மல்லிகா, ஏம்மா மல்லு.
சொல்லுங்க மாமா.
ஏண்டி, படம் உனக்கு பிடிச்சிச்சா? நீ கேட்டியேன்னு உனக்கு பிடிச்ச பாக்கியராஜ் படத்துக்கு கூட்டிட்டு போனேன். படம் உனக்கு பிடிச்சிருந்துச்சா?
மாமா, படம் நல்லா தான் மாமா இருந்துச்சு. அதை விட உங்க கூட உட்காந்து பார்த்தேன் பார்த்தீங்களா, எனக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ஆ, உன் முகம் இப்படி சிரிச்சு கிடந்தாதான் என் மாமனுக்கு மனசே நிறையுது.
ஆமா போங்க, இம்புட்டு வாசத்தை உள்ளுக்குள்ள வச்சுட்டு தான் 2 நாளா என்கிட்ட முறுக்கிட்டு தெரிஞ்சீங்களா? நானும் உங்களை சுத்தி சுத்தி வரேன், ஒரு வார்த்தை பேசலையே.
சரி சரி, பழச கடந்து ஏன் பேசிக்கிட்டு கிடக்க? விடு, அதான் எல்லாம் முடிஞ்சுல. இனிமே நம்ம எப்பவும் போல சகஜமா இருப்போம்.
ஆ மாமா, இன்னைக்கு மாதிரி என்னைக்கு நீங்க என் மேல அன்பா இருக்கணும்.
அதுக்கு என்னடி, இருந்துட்டா போச்சு. மாமா உசுர் இருக்க வரைக்கும் உன் மேல இருக்க அன்பு குறையாது, சரியா?
ஆ, கழுத்துல போட்ட தாலிதான் காவியம் பாடுது, காலில போட்ட மிஞ்சிதான் ரகசியம் பேசுது. சரி மாமா, நான் உள்ள போறேன். அத்தை நாத்தெல்லாம் உள்ளதான் இருப்பாங்க, நான் முன்ன போறேன், நீங்க பின்னாடியே வாங்க மாமா.
ஆ, அதுக்கு என்ன, வா, ரெண்டு பேரும் சேர்ந்தே போவோம்.
இல்ல மாமா, அத்தை ஏதாவது சொல்லுவாங்க.
அம்மா என்ன சொன்னாலும் நான் பேசிக்கிறேம்மா, நீ வா.
ம். நெத்தி சுட்டியாடு முச்சந்தலையில் பொட்டு வச்சதாரு நான் தானே, திமர பூ மச்சம் படுமா.
ஏம்மா ஏம்மா ஏம்மா, டி எதுக்கு இப்படி கடந்து தவிக்கிற? என்னன்னு சொல்லி தொலை. ஏம்மா, உன் பையனும் மருமகளும் வராங்க, ஜோடி போட்டுக்கிட்டு அங்க நடக்கிற கூத்தே வேற. அங்க பேர் வந்துட்டு இருக்காங்க. ஓஹோ, வந்துட்டாங்களா புருஷனும் பொண்டாட்டியும்? வரட்டும் வரட்டும், இவங்க ரெண்டு பேரும் எப்போ வருவாங்கன்னு தான் நான் காத்து கிடந்தேன். வரட்டும், இன்னைக்கு ரெண்டுல ஒன்று எனக்கு தெரிஞ்சாகணும். இங்க பேரு என்கிட்ட நல்லா தான் பேசுவ, உன் பையனை பார்த்தோன்னா பம்முவல்ல, பம்மி கிம்மி எதுவும் கேட்காம விட்டுறாத. ஏண்டி அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ வாயை மூடிட்டு உக்காரு. என்னையா எங்கேயோ வெளியே போயிட்டு வர மாதிரி தெரியுது?
ஆமாம்மா, நானும் மல்லிகாவும் பக்கத்தில் இருக்க கொட்டாய் வரைக்கும் போயிட்டு வரோம். அங்கே படம் போட்டிருந்தாங்களா, அதான் கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு வரலாம்னு போனோம்.
ஆ ஆ, சந்தோஷம் ஐயா சந்தோஷம்.
அத்தை வாய் மட்டும்தான் சந்தோஷங்குது, முகத்துல கொஞ்சம் கூட சந்தோஷத்தை காணோம். ம், கடுகு தூக்கி போட்டா வெடிச்சிரும் போல, எள்ளும் புல்லும் வெறிக்குது மூஞ்சில. ம்.
என் பையன் நான் இல்லாம பக்கத்துல இருக்க கடத்தெருவு கூட போனதில்ல. இப்ப கல்யாணத்துக்கு அப்புறம் இவ எப்படி மாத்தி வச்சிருக்க பத்தியா? என்கிட்ட சொல்லாம கூட போயிட்டான். எல்லாம் இவ தான்.
ஏம்மா இல்லைம்மா, நீங்கள் அப்போ வீட்டில் இல்லை, நான் உங்களை தேடினேன். அப்புறம் உமா வந்தாளா, அவகிட்ட சொல்லிட்டு தான் போனேன், அம்மா கிட்டையும் தங்கக்கிட்டையும் சொல்லிடுன்னு.
ஏனே கொஞ்சம் பொறுமையா இருந்து எங்கள்கிட்ட சொல்லிட்டு போக கூடாதா? அம்புட்டு அவசரம். அடி, இதெல்லாம் உங்க அண்ணனா இருக்காதுடி, இவ இருக்கால ஊம குசும்பி, இவ போட்ட பிளானா இருக்கும்.
இது ஏன் தப்பெல்லாம் சொல்றீங்க?
எது ஏன் அப்படிலாம் சொல்றீங்க? மாமா கூப்பிட்டாரேன்னு தான் போனேன்.
ஆமா ஆமா, நீ அப்படியே புருஷன் பேச்ச கேட்கறவதா? எனக்கு தெரியாது நீ யாருன்னு.
ஏம்மா இப்ப என்ன பிரச்சனை? எதுக்கு தேவையில்லாம இப்படி பேசிட்டு இருக்க?
ஏம்மா கேட்டியா? அண்ணன் அது வாயால உன்னையே தேவையில்லாதவன்றுச்சு.
அடியே பைரவி, உங்க அண்ணன் என்ன அப்படியே சொன்னாரு? உங்க அம்மாவை தேவையில்லைன்னு என்னைக்காவது உங்க அண்ணன் சொல்லுவாரா? பேச்ச தாண்டி சொன்னாரு.
இதெல்லாம் உங்க அண்ணன் சொல்லலடி, எனக்கு எல்லாம் புரியுது. எல்லாம் இவ கீ கொடுக்குறா, அவன் ஆடுறான். இப்பதானே ரெண்டு பேரும் ஜோடி போட்டுட்டு படத்துக்கு போயிட்டு வந்திருக்காங்க, அப்படிதான் இருக்கும்.
இவன் என்னாச்சு உங்களுக்கு? ஏன் இப்படி கோவப்பட்டுட்டு இருக்கீங்க? சண்டை வர்றது சகஜம்தான். புருஷன் பொண்டாட்டினா சண்டை சச்சரவு இருக்காதா? அப்பப்ப அதாவது மறந்துடணும்ல.
ஆமாம்மையா, மறந்துடணும் மறந்துடணும். என்ன நீ கையில தனியா கவர் வேற இருக்கு?
அது எல்லாருக்கும் சேர்த்து சம்சா வாங்கிட்டு வந்திருக்கோம், வேற ஒன்றும் இல்லை.
ஏம்மா அது வேற ஒண்ணும் இல்லம்மா, அன்னைக்கு தான் சம்சாரம் உசுராச்சே, அதான் அண்ணன் வாங்கி கொடுத்து கூட்டிட்டு வந்திருக்கு. எப்பா சரியான ஆளுதாம்மா இவ, பார்க்க சும்மா மூஞ்ச உம்முன்னு வச்சுக்கிட்டு என்னென்ன வேலை பார்க்கா. எல்லாம் இவளை சொல்லக்கூடாது, இவங்க ஆத்தாக்கறிய சொல்லணும். வளர்ப்பு சரியில்லை.
எத்த என்ன பேசுறீங்க? இப்ப எதுக்கு தேவையில்லாம எங்க அம்மாவை இழுக்கிறீங்க?
ஏடி என்ன என்கிட்ட குரலை வசதி பேசுற?
நீங்க என்ன பத்தி என்ன வேணா பேசுங்க, எங்க அம்மாவை பத்தி பேசுற வேலைலாம் வேணாம்னு சொல்லிட்டேன்.
ஓஹோ, உன் புருஷன் உன் பக்கம் நிக்கிறாங்கிற தைரியத்துல இப்படி பேசுறியா? இன்னைக்கு வேணா அவன் உனக்கு புருஷனா இருக்கலாம்டி, என்னைக்கும் அவன் எனக்கு பிள்ளை, எனக்கு பிள்ளையா இருக்க வாசிதான் உனக்கு அப்புறம் புருஷனானா, மறந்துடாத.
எத்த, நான் எதையும் மறக்கல. அதே மாதிரி நீங்க எங்க அம்மாக்கு மரியாதை கொடுக்கலன்னா அதை நான் கேட்டுட்டு இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். நீங்க என்ன பத்தி என்ன வேணா பேசலாம், செய்யலாம், கொள்ளலாம். உங்க பையனை கூட நாலு அடி அடிங்க, நான் வேணாம்னு சொல்லல. அதுக்கு நீங்க அம்மாவெல்லாம் இழுக்கிற வேலை வேணாம்னு சொல்லிட்டேன்.
அத்தியாட மூர்த்தி, என்ன பாத்துக்கிட்டு கல்லு மாதிரி நிக்க? உன் பொண்டாட்டிட்ட வாய் அடங்க சொல்லு. உன் அம்மாவையும் எப்படி பேசுற பத்தியா? சொல்லுடா சொல்லு.
ஏம்மா நீங்க பேசுறதை நிறுத்துங்கம்மா, அவ சரியா தான் பேசுறா. ஏம்மா அவ பாட்டுக்கு சவனேன்னு தானே இருந்தா, நீங்க தான் தேவையில்லாம அவங்க அம்மாவெல்லாம் இழுத்து தேவையில்லாம பேசி அவளை கோவப்படுத்திட்டீங்க.
ஓஹோ, நல்லா இருக்கியா? நல்லா இருக்கு. எல்லாம் இவளை சொல்லணும். நான் இந்த பக்கம் போயிட்டு வந்து ஒரு 4 மணி நேரத்துல உன்னை எப்படி மாத்தி வச்சிருக்கா. இவளை இப்படியே விட்டா சரி வராது. இவளை இழுத்து பிடிச்ச வெளியே தள்ளினாதான் சரி வரும்.
ஐயோ அம்மா விடுங்க, எத்த விடுங்க.
எம்புட்டு தைரியம் இருந்தா என் பையனை என்ன எடுத்து பேச வைப்ப? உன்ன ஓடி வீட்டை விட்டு வெளியே போ.
அம்மா விடுங்கம்மா, அவளை விடுங்க.
நீ சும்மா இருடா மூர்த்தி, உனக்கு ஒண்ணும் புரியாது. இவளை அமுச்சிட்டு உனக்கு வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். இவளா ஒரு பொண்ணா?
என்னது, என் புருஷனுக்கு வேற கல்யாணமா? கிழவி, இதுக்கு மேல உன்னை சும்மா விட மாட்டேன்.
ஐயோ அம்மா விடுடி விடுடி.
நானும் போனா பகுது போனா பகுதுன்னு பாக்குறேன். விட்ட நீயே எங்க ரெண்டு பேரையும் டிவோர்ஸ் பண்ணி வச்சு அந்த மனுஷனுக்கு வேற கல்யாணம் பண்ணி வச்சிருவ போலயே. இதுக்கு மேல என்னால பொறுமையா இருக்க முடியாது.
ஐயோ யாராவது வாங்களே, இந்த கொடுமையை கேட்க நாதி இல்லையா? இவளை நல்லவ வல்லவங்கிறீங்களே, மாமியாரை எப்படி தூக்கி போட்டு மிதிக்காளே, இந்த கொடுமையை கேட்க யாரும் இல்லையா? ஐயோ அண்ணி, எங்க அம்மா விடுங்க.
அடே நாத்து, மரியாதை உன் புருஷன் வீட்டுக்கு ஓடிடு, இல்ல உனக்கு இதே கதிதான்.
இல்லையா கொஞ்சம் பொறுமையா இருமா, பேசாம விடு அம்மாவை, வயசானவங்க, ஒண்ணு கிடக்க ஒன்று ஆயிட போகுது.
மாமா நானும் பொறுமையா இருக்கணும் பொறுமையா இருக்கணும்னு பாக்குறேன். கிழவி என்னென்ன வேலை பாக்குது. உங்களுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணுமாம்ல பண்ணுமா? குறுக்கெலும்பு உடச்சு மூளையில படுக்க வச்சு கஞ்சி ஊத்திக்கிறேன். இதுக்கெல்லாம் இம்புடு நாள் பயந்துருந்தது பெரிய விஷயம். நானும் போனா போது போனா போதுன்னு பார்த்தா என் இடத்துல இன்னொருத்தைய கொண்டு வருவோம்ல, இன்னைக்கு இருக்குதுக்கு.
டி, ஊடடி, தெரியாம சொல்லிட்டேன், ஊடு.
இல்லை வாமா இந்த பக்கம், இங்க வா, இங்க வா, சொன்னா கேளு, கொஞ்சம் பொறுமையா இரு. இங்க, நீ உள்ள போ, இதுக்கு மேல நீங்க இருந்தா சரி வராது.
இல்ல மாமா, எனக்கு கோவம் அடங்கல.
சரி போ, இல்ல நான் பேசிக்கிறேன் போ.
ம். அடே பாத்தியாடா, உன் முன்னாடி என்ன என்ன வெளு வெளுக்கா தூக்கி போட்டு மிதிக்கா. நீ என்னன்னா பெத்த புள்ள வேடிக்கை பார்த்துட்டு நிக்க.
ஏம்மா அவ பாட்டுக்கு செவனேன்னு தானே கிடந்த, நீ எதுக்கு தேவையில்லாம அவங்க அம்மா இழுத்த? இதுல எனக்கு இன்னொரு கல்யாணம் வரையான். அவளும் போனா போதும் போனா போதும் பொறுமையா இருக்கா, அவளை தேவையில்லாம இப்படிலாம் பண்ண வச்சுக்கிட்டு பேசாம இரு.
இதெல்லாம் கேட்க நாதி இல்லையா? ஊர்ல வேற ஆளே இல்லையா? இந்த வயசான கிழவி எதுங்க தூக்கி போட்டு மிதிக்கிறதுங்களே, கேட்க யாருமே இல்லையா?
ஏம்மா இப்ப கடந்து எதுக்கு ஒப்பாரி விற்கிற? இந்த ஊர்ல அக்கம் பக்கத்துல எல்லாருக்கும் உன்னை பத்தியும் தெரியும், மல்லிகாவை பத்தியும் தெரியும். நீ பேசாம இரு. யாராவது வந்தா அவ பக்கம் தான் நிப்பாங்க. சும்மா தைய தக்கான்னு குதிச்சுட்டு இருக்காத. சும்மா கண்ணில் தண்ணியை வடிச்சுக்கிட்டு கண்ணை தொடச்சிட்டு போய் வேலையை பாரு.
இனிமே என்னம்மா அடி ரொம்ப பலமா, கண்ணுல இருந்து தண்ணி நிக்கல. அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி, சும்மா அவ லேசா கையை பிடிச்சி முறுக்குனா அம்பிட்டு தான். இல்ல வேலை, நான் கூட பயந்துட்டேம்மா. இருந்தாலும் உன் அண்ணி இம்புட்டு கோவப்படுவான்னு நான் நினைக்கலடி. ஏம்மா நீ லூசு மாதிரி அவங்க முன்னாடி அண்ணனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைப்பேன்னா அண்ணி என்ன கேட்டுட்டு இருப்பாங்களா? இன்னும் ரெண்டு மிதி சேர்த்து மிதிக்காம விட்டாங்களேன்னு சந்தோஷப்படு. ம் ம் கொஞ்சம் ஓவராக தான் போயிட்டேன் போல. சரி சரி வா, அண்ணி தான் வந்துட்டாங்களே, நைட்டுக்கு ஏதாவது மெனு சொல்லுவான், அண்ணி சமைச்சு போடுவாங்க, நம்ம உட்காந்து உட்காந்து சாப்பிடலாம். ஆ ஆ, நீ போ, நான் வரேன். ம் கொஞ்சம் ஓவராக தான் போயிட்டோமோ, போவோம் இப்போ, அதனால என்ன?